அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இப்பொழுது தவ காலத்தில் இருக்கின்றோம். தவ காலம் என்பது ஒரு வசந்த காலம். கடவுள் ஒரு மனிதனுடைய வாழ்வை மாற்றுவதற்கு இந்த நாற்பது நாட்களை பயன்படுத்துகின்றார். மோசேவுடைய வாழ்விலே மோசே நாற்பது நாட்கள் சீனாய் மலையிலே கர்த்தரோடு பேசுகின்றார். அப்பொழுதுதான் கர்த்தர் மனித குலத்திற்கு பத்து கட்டளைகளை அவர் கொடுக்கின்றார். அந்த பத்து கட்டளைகள் இன்றளவும் மனிதர்களாகிய நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கின்றது. அதே போல் இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திலே நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றார். அதன் பின் அவர் மூன்றை ஆண்டு காலம் தன்னுடைய மகிமையான ஊழியத்தை நிறைவேற்றி நமக்காக இயேசு சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். அன்பானவர்களே, என்னோடு இணைந்திருக்கின்ற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட மிக மோசமான நிலைமையில் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னவென்றால், உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கப் போகிறது. நீங்கள் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தை நீங்கள் படித்து பாருங்கள். கர்த்தர் அங்க நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டிய காரியங்களை சொல்லியிருக்கின்றார். இந்த நாற்பது நாட்களும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு நேரம் உபவாசம் இருந்து கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருந்து அவர் சொன்ன காரியங்களை கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும், அதுபோல சிறுமையானவர்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்து கர்த்தருக்கு ஏற்ற உபவாசம் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்களுடைய சுக வாழ்வு இந்த நாற்பது நாட்களிலே துளிர்விடப் போகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கர்த்தரிடத்திலே ஒப்புக்கொடுங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே கர்த்தர் ஒரு வசனத்தை நமக்காக எழுதி வைத்திருக்கின்றார். அதை நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். ஆஹ் இதுதான் அந்த வசனம். நீங்கள் திரையிலே பார்க்க முடியும். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் இருப்பாய். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நிறைய காரியங்களை இழந்து போய், இன்றைக்கு சோர்ந்து போய், நீங்கள் உடைந்து போய் நம்பிக்கை இழந்து இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகின்றார், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல இருப்பாய் என்று. அது எப்போ நடக்கும் என்றால், இந்த நாற்பது நாட்களில் நீங்கள் கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்வை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உங்களை பயன்படுத்தப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கை, அது உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கப் போகிறது. எனவே விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்க வாழ்வில் அற்புதங்களை செய்ய போகின்றார். ஆமென். நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்புள்ள பரம தகப்பனே, இப்பொழுதும் சாமி இந்த தவ காலத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாற்பது நாட்களிலே உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் எங்கிருந்தாலும் உபவாசம் இருந்து ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அவருடைய வாழ்விலே ஆண்டவரே அவருடைய சுக வாழ்வு ஆண்டவரே துளிர்க்க ஜெபிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தின்படி அவருடைய அவங்க வாழ்வு ஆண்டவரே நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல மாற வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் நினைத்து பார்க்க முடியாத பெரிய ஒரு மாற்றத்தை அவங்க வாழ்விலே தந்து நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யும். தொடர்ந்து உங்களுடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உங்களுடைய பிள்ளையுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வு, குடும்ப வாழ்வு, அவருடைய வேலை, எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து கர்த்தர் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.